shrutihaasan அதாவது ஏழாம் அறிவு அப்படிங்கிற ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் suriyaக்கு ஜோடியாக அறிமுகமானாலும் கூட அவங்க அடிப்படையில் ஒரு நடிகை கிடையாது. அவங்களுக்கு வந்து முழு ஆர்வம் இசைத்துறையில் தான். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா கமலோட உன்னை போல் ஒருவன் படத்துக்கே பார்த்தீங்கன்னா அவங்க தான் மியூசிக். அந்த படம் தான் ஒரு இசை அமைப்பாளராக shrutihaasan முதல் முறையாக ஒர்க் பண்ணது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பாடல் எழுதுவாங்க, பாடுவாங்க. இப்படி ஏகப்பட்ட மல்டி டேலண்டட் பர்சன் தான் நம்ம shrutihaasan. தமிழ் சினிமாலையும் ஹீரோயின் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா vijay, அஜித், suriya, தனுஷ் இது மாதிரியான முன்னணி மாஸ் ஹீரோகளுக்கு ஜோடியாக நடித்து முடிச்சாங்க. இப்போது சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க மீண்டும் நடிப்பு துறைக்கு வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான டாக்லாம் இருக்கும்போது இப்போது சமீபத்தில் lokesh kanagarajும் shrutihaasanும் இருக்கிற ஒரு ஃபோட்டோவை வந்து கமலோட ராஜ் கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பு கம்பெனி பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. எல்லாரும் என்ன நினச்சாங்க அப்படின்னா, அதாவது lokesh kanagaraj ஏற்கனவே ஹீரோ ஆக போகிறேன் அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருந்தார். ஸோ அந்த படத்தில் shrutihaasan வந்து ஜோடியை நடிக்க போகிறாங்க, அந்த படத்தை கமல் தான் தயாரிக்க போகிறாரு அப்படிங்கிற தகவல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்லை lokesh kanagaraj பார்த்தீங்கன்னா ஃபீமேல் சப்ஜெக்ட் ஒன்று வச்சுருக்காரு, ஸோ அந்த கதையில் நம்ம shrutihaasan நடிக்கிறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட வதந்திகள், ரூமர்கள் எல்லாமே போச்சு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா அது கிடையாது. shrutihaasan ஒரு ஆல்பத்தை வந்து டைரக்ஷன் பண்ண போகிறாங்க. அவங்களே அந்த ஆல்பத்தோட சாங்கை லிரிக் எழுதி மியூசிக் பண்ணி பாடியிருக்காங்க. ஸோ அந்த தான் விஷுவலாக ஒரு அற்புதமான ஆல்பமாக பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த ஆல்பத்தில் நடிக்கிறதுக்கு தான் நம்ம lokesh kanagarajஐ வந்து கேட்டிருக்காங்க. அவருக்கும் இந்த கான்செப்ட் பிடிக்கவே உடனே ஓகே சொல்லிட்டாரு. ஸோ விரைவில் அந்த ஆல்பம் வந்து ஷூட் செய்யப்படும். நிச்சயமாக அந்த ஆல்பம் shrutihaasanுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரை வாங்கி தரும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, lokesh kanagaraj ஏற்கனவே ஹீரோ ஆகணும் அப்படிங்கிற ஒரு நடிப்பு பசியோடு இருக்கவருக்கு இந்த ஆல்பம் நிச்சயமாக ஒரு பெரிய தீனியாக இருக்கும் தான் சொல்கிறாங்க. யாரெல்லாம் shrutihaasan lokesh kanagaraj இணைந்திருக்க இந்த ஆல்பத்தை பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.